வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். கனடா செல்வதற்கு இருந்தவர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் உயிரிழந்தார். யுத்தம் நிறைவடைந்த போதிலும் வடக்கிற்கு சமாதானத்தின் பலன் உரியவாறு கிடைக்கவில்லை, சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. உலக புகழ்பெற்ற வர்த்தக முதலீடுகளை ஈர்ப்பது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும், ருவன் விஜேவர்தன தெரிவிப்பு. சனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை, சுமந்திரன் தெரிவித்தார். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட IS தீவிரவாதிகளை இந்தியாவே விசாரிக்கும், இலங்கை அறிவிப்பு. கனிம வளங்களுக்காக கடலை கிளறி வரும் சீனா, உலக நாடுகள் கண்டனம். விரிவான செய்திகள். கனடா செல்வதற்கு தயாராக இருந்த இளைஞன் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ள சம்பவம் சாவகச்சேரி மட்டுவில் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி புத்தூர் வீதியில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு அதிவேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மதில் ஒன்றுடன் மோதி விபத்துக்கு உள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மட்டுவில் பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய பானுஜன் என்பவரே இவ்விபத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். -2019 மே 18 யுத்தம் நிறைவடைந்தது. யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ள போதிலும் வடக்கின் நிலைமை குறித்து எம்மால் மகிழ்ச்சியடைய முடியாது. யுத்தம் ஒன்று முடிவடைந்த பின்னர் சமாதானத்தின் பலனை கூட சரிவர இச்சமூகம் பெறவில்லை. சமாதானத்தின் பலன்கள் சரியாக கிடைத்திருந்தால் இங்குள்ள பாடசாலைகள் கூட தேசிய பாடசாலைகளாக மாறியிருக்க வேண்டும். பெயர் பலகையுடன் சுருங்கிய தேசிய பாடசாலைகளை இங்கு நாம் நாடவில்லை. ஆனால் இங்கு அவ்வாறான எதுவும் நடக்கவில்லை. இன்னும் கூட இப்பிரதேசங்களில் யுத்தத்தால் அழிந்து போன பாடசாலைகள் இருக்கின்றன. சமாதானம் ஏற்பட்டு 15 வருடங்களாகின்றன. யுத்தத்தை வெற்றி கொண்டதற்காக எத்தனை தடவை வாக்களித்தீர்கள்? இன்னும் எமக்கு யுத்தத்தை காரணம் காட்ட முடியாது. இப்பிரதேச பாடசாலைக்கும் மாணவர்களுக்கும் நீதி நியாயம் நிலைநாட்டப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத வரலாற்றில் அரசியலால் நம்பிக்கையிழந்து போயுள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தூய நம்பிக்கையை என்னால் மாத்திரமே வழங்க முடியும். வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தில் தாம் மாத்திரமே எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு மக்களுக்காக சேவைகளை முன்னெடுத்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் 202வது கட்டமாக 11,77,00,000 ரூபா பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்கள் திருகோணமலை கோமரங்கடவல மகா வித்தியாலத்திற்கு வழங்கி வைக்கும் நிகழ்வு மே 26ஆம் திகதி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க் போன்ற உலகப் புகழ்பெற்ற வர்த்தகர்களின் முதலீடுகளை ஈர்க்க முடிந்தால் அது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பாக அமையும் என காலநிலை மாற்றம் தொடர்பான சனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயவர்தன தெரிவித்தார்.
ஸ்டார்லிங்க் போன்ற திட்டத்தில் இணைவதன் மூலம் நாட்டின் பின்னடைந்த பிரதேசங்களுக்கு இணைய வசதிகளை பிரச்சினையின்றி வழங்க முடியும் எனவும் சுற்றுலாத்துறை உட்பட பொருளாதாரத்திற்கு பயன்படும் பல துறைகளின் வளர்ச்சிக்கு இது உறுதுணையாக இருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சனாதிபதி ஊடக மையத்தில் 27ஆம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே காலநிலை மாற்றம் தொடர்பான சனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயவர்தன இதனை தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த ருவன் விஜயவர்தன, 10வது உலக நீர் மாநாடு வேர்ல்ட் வாட்டர் ஃபோரம் இந்தோனேசியாவின் பாலி தீவில் கடந்த 18ஆம் திகதி முதல் 20ஆம் திகதி வரை நடைபெற்றது. இந்தோனேசிய சனாதிபதி ஜோகோ விடோடோவின் ஜோகோ விடோடோ உத்தியோகபூர்வ அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இதில் கலந்து கொண்டனர். அந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி மற்றும் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் தலைவர் எலோன் மஸ்க் ஆகியோருக்கு இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. அதன்போது ஸ்டார்லிங்க் திட்டத்தை இலங்கையில் ஆரம்பிக்க வேண்டியதன் அவசியத்தை சனாதிபதி சுட்டிக்காட்டினார். இத்திட்டம் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட வேண்டுமாயின் சனாதிபதியின் ஆதரவு தேவை என எலோன் மஸ்க் தெரிவித்தார். இலங்கையில் இவ்வாறான செயற்திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு தேவையான அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாக சனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இத்திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் எலோன் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் தலைவர் எலோன் மஸ்க் போன்ற உலக புகழ்பெற்ற தொழிலதிபர்களின் முதலீடுகளை ஈர்க்க முடிந்தால் அது இந்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் எனவும் ருவன் விஜயவர்தன தெரிவித்தார். சனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என தமிழரசு கட்சி இதுவரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் 27ஆம் திகதி திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் சனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசப்பட்டது. ஆனால் யாரை ஆதரிப்பது என முடிவெடுக்கவில்லை. தற்போது சனாதிபதி தேர்தலில் 3 பேர் பிரதானமாக போட்டியிடவுள்ளதாக அறிகிறோம். அவர்கள் மூவரின் தேர்தல் அறிக்கைகள் வெளியான பின்னர் அது தொடர்பில் ஆராய்ந்து யாருக்கு ஆதரவு வழங்குவது என முடிவெடுப்போம். அதேவேளை கடந்த மே தின கூட்டம் ஒன்றில் சஜித் பிரேமதாசா உரையாற்றும் போது 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என கூறியிருந்தார். இது தொடர்பில் நான் அவரை நாடாளுமன்றில் சந்தித்தபோது கேட்டேன். போலீஸ் காணி அதிகாரம் அதற்குள் இருக்குமா என அவர் அதற்கு இருக்கும் என கூறினார். அவ்வேளை நான் அவரிடம் கூறினேன், கடந்த சனாதிபதி தேர்தலின் போது 13ஐ விட அதிகமாக தரலாம் என கூறினீர்கள் என அவரிடம் கூறினேன் என தெரிவித்தார். குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் விமான நிலையத்தில் கடந்த 19ஆம் தேதி கொழும்புவிலிருந்து சென்னை வந்த விமானத்திலிருந்து IS தீவிரவாதிகளுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 4 பேரை குஜராத் தீவிரவாத தடுப்பு படையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள், செல்போன் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பாக கொழும்புவில் செய்தியாளர்களை சந்தித்த அந்நாட்டின் நீதித்துறை அமைச்சர் விஜயதாச ராஜபக்சே கூறுகையில், இந்தியாவின் சட்டப்படி 4 பேரையும் அந்நாடு விசாரிக்கும். அவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டார்களா அல்லது இலங்கையில் இருக்கும்போது எந்த தீவிரவாத அமைப்புக்காவது உதவி செய்தார்களா என்பது குறித்து இலங்கை விசாரிக்கும் என்றார்.
இந்த பூமி பந்தில் புதைந்திருக்கும் பொக்கிஷங்கள் என்ன? பூமி பந்தை உருட்டோ உருட்டு என உருட்டி தேடிக் கொண்டிருக்கிறது சீனா. உலகில் புதைந்துள்ள அனைத்து கனிம வளங்களிலும் அது கண்ணை வைத்து கருமமாற்றி வருவதாக பரவலான குற்றச்சாட்டு காணப்படுகிறது. ஆழ்கடல் அகழ்விலும் சுரங்க அகழ்விலும் சீனா தனது அதீத ஆர்வத்தை காட்டி வருகிறது. உலகின் மிகவும் மதிப்புமிக்க கனிம வளங்கள் நிறைந்த பகுதிகளில் சீனா இந்த கனிம வேட்டையை ஆரம்பித்துள்ளது. வெள்ளை இரும்பு, தாமிரம் போன்ற பூமியின் அரிதான கனிம கூறுகளையும் உலோகங்களையும் அடைந்து கொள்வதற்கான சீனாவின் ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பூமிக்குள் பரந்து விரிந்து புதைந்துள்ள பெருமதிமிக்க கனிம வளங்களான இந்த உலோகங்கள் நவீன அறிவியல் சார்ந்த உயர் தொழில்நுட்ப சாதனங்களை வடிவமைப்பதற்கு இன்றியமையாத மூலப்பொருளாகும். மின்சார வாகனங்களுக்கான மின்கலங்களை உருவாக்குவதற்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தொழில்நுட்பங்களின் உற்பத்திக்கும் இந்த கனிம வளங்கள் இன்றியமையாத கூறுகளாக அமைந்திருக்கின்றன. கடலுக்கு அடியில் புதைந்து மறைந்திருக்கும் இந்த அரிய உலோகங்களின் செல்வத்தை தன்னகத்தே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவாவில் சீனா முழு மூச்சாக கடலின் அடித்தளங்களை கிளற ஆரம்பித்துள்ளதாக அறிய வருகிறது. சக்திமிக்க இந்த கனிமங்களை முழுமையாக தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதன் மூலம் ஒரு ஆதிக்க சக்தியாய் எழுந்து நிற்கலாம் என்று சீனா கணக்கு போட்டு இருக்கிறது என்பது பல நாடுகளின் குற்றச்சாட்டாகும். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.